தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஆறு பதினான்கு வரை, பிறகு ரேவதி. இன்றைக்கு பிரதோஷம். நந்தியை வழிபட்டு நலம் காண வேண்டிய நாள். சிவதூதனை வழிபட்டு சிறப்புகளை காண வேண்டிய நாள். நந்திக்கென்று ஒரு பதிகம் உண்டு. கந்தனின் தந்தையை சுமக்கிறவர் நந்தி. கந்தனின் தந்தையைத்தான் கவனமாய் சுமந்து செல்வாய் அப்படின்னு ஒரு பாடல். அதில் என்ன வரும்? மாலைகள் சூட வைப்பாய், மழலையும் பிறக்க வைப்பாய், வேலையும் கிடைக்க வைப்பாய், விதியையும் மாற்றி வைப்பாய், சோலையின் வண்ணப்பூவை சூடிடும் நந்தி தேவா, நாளும் நான் உன்னை தொழுதேன், நாடி வந்து எம்மை காப்பாய், ஒன்பது கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய், பொன்பொருள் குவிய வைப்பாய், புகழையும் சேர்த்து வைப்பாய் அப்படின்னு அதில் வரும். பொதுவாக நந்தியை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நல்லது நடக்கும். மற்ற நாளில் கும்பிடுறோமோ கும்பிடலையோ, பிரதோஷ நேரத்தில் கண்டிப்பாக கும்பிடணும். அப்படி கும்பிடுற போது அதை உற்சவ விக்கிரகத்தை வச்சு தூக்கிட்டு வருவாங்க நந்தியை. சில ஆலயங்களில் தென்மேற்கு மூலையில் நந்தி வர்ற போது நீங்கள் மனதில் எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும். கல்யாணம் முடியலைன்னு நினைக்கிறீங்களா? கல்யாணம் முடியும். வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? வேலை கிடைக்கும். ஒரு மருந்து தினம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கமே, எப்போ தான் நம்ம ஆரோக்கியம் சீராகும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சீராகும். இந்த நம்பிக்கைங்கிறது வீண் போகாது. நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்புங்கிறேன். நந்தியை வந்து அந்த காலத்திலேருந்து நந்திக்கு வழிபாடுங்கிறது மிகச்சிறந்த வழிபாடு. அதற்குரிய நாள் பிரதோஷம் என்று. இன்று நீங்களும் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நந்தியை வழிபடுங்கள், நல்லது நடக்கும் என்று சொல்லி இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கின்றது. புதிய திருப்பங்கள் ஏற்படும். ராசியிலேயே தனாதிபதி சுக்கிரன் இருப்பதால் பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தும். தேங்கிய காரியங்கள் சுறுசுறுப்பாக நடைபெறத் தொடங்கும். தொழில் உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் நன்மை கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, ஜென்ம குருவாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பதியும் இடங்கள் சிறப்பாக இருப்பதனாலே தொழில் முன்னேற்றம் உண்டு. தனவரவில் இருந்த தடைகள் அகலும். தக்க சமயத்தில் நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று முன்னேற்றம் காண்பதற்கு முயற்சி எடுக்கின்ற நாள். நீங்கள் எடுத்த புது முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பத்திலே ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தானுண்டு தன் வேலையுண்டு என்று சில சமயங்களில் நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஈடுபட்ட துறைகள் எந்த தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு உடன்பிறப்புகள் வழியே ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்கின்ற நாள். கடன் சுமை குறைய புதிய வழிபிறக்கும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீர்கள். பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் வரலாம். அதே நேரத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாகி சில நன்மைகளையும் உங்களுக்கு செய்வார்கள். இன்று நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும் நாளாகவே இருக்கிறது.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தில் தடை ஏற்படும். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய இயலாது. நண்பர்கள் கூட பகையாகலாம். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது. வரவும் செலவும் சமமாகும். வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். குறை சொல்லியவர்களை உங்களை பாராட்டும் அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. அதே நேரத்திலே உங்களுக்கு நூதன பொருள் சேர்க்கையும் உண்டு. இன்று வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவதிலே கவனம் செலுத்துவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம். அஷ்டமத்தில் குரு வந்ததால் திடீர் பாதிப்புகள் வரலாம். கைவலி, கால்வலி மட்டுமல்ல, நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட வரலாம். எப்படி இருந்தாலும் இன்று விரயங்கள் கூடுதலாக இருக்கும். பயணங்களாலும் உங்களுக்கு பலன்கள் கிடைக்காது. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காத நாள். யோசித்து செயல்பட வேண்டிய நாள் என்று கருதுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வையால் தடைகள் தானாக விலகும் நாள். தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும். நினைத்தது நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பதவி உயர்வு பற்றிய பரிசீலனையில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் இனிமேல் பூர்த்தியாகிக் கொண்டே வரும். பதவி உயர்வும் உண்டு, ஊதிய உயர்வும் உண்டு. மேலதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கலாம். இன்று விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட தொலைபேசி வழியில் மேலதிகாரிகள் உங்களை பேசி மகிழ்விப்பார்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தடைகள் அகலுகின்ற நாள். தன்னிச்சையாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள். கூட்டாக இருந்ததிலிருந்து தனித்து இயங்க விருப்பப்படுவீர்கள். பத்திலே கேது இருப்பதனாலே உங்களுக்கு பயணங்களாலும் பலன் கிடைக்கும். புதிய முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி இருப்பதனாலே திரண்ட செல்வம் வரும். பொதுநல ஈடுபாடு அதிகரிக்கும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். சமூக சேவையில் ஈடுபடும் சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ஏழரை சனி நடப்பதால் சமூகத்தில் பெரிய மனிதர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் உங்களுக்கு ஆரோக்கிய தொல்லைகள் அகலும். அதே நேரத்தில் இரண்டில் ராகு இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதை அந்த நேரத்தில் நீங்கள் செய்து முடிக்க இயலும். யாரிடமேனும் நீங்கள் உதவிகள் கேட்டால் கூட இன்றைக்கு தட்டாமல் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். மாலை நேரத்தில் வரும் பயணம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துடன் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று விரும்புவீர்கள். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய யோகம் உண்டு. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். குரு வீட்டில் சந்திரன் இருந்தால் குருச்சந்திர யோகத்துக்குரிய பலன் கிடைக்க வேண்டும். செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்திருக்கின்றார். சந்திர மங்கள யோகமும் உண்டு. எனவே வரன்கள் வாயில் தேடி வரலாம். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். பிள்ளைகளை நெறிப்படுத்தி வைத்துக் கொண்டிருப்பீர்கள். இன்று பிள்ளைகள் உங்கள் சொற்படி கேட்க முன் வருவார்கள். பிள்ளைகளாலும் உங்களுக்கு உதிரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.